குவரத்தை குறைவின்றி அருள்வார் குறைகளை களைவார் குலத்தினை காப்பார் அல்ல மாலி இரண்டு பிள்ளையே ஒரு வழி துணை சாயப்பா உனக்காக உனக்காக பேசுகிறேன் உனக்காக மட்டுமே பேசுகிறேன் இன்றைக்கு ஏன் நீ சோர்ந்து இருக்கிறாய் உனக்கு உனக்கும் உன்னுடைய மனதிற்கும் உன்னுடைய உடலுக்கும் வலுவூட்டும் விதமாக நான் உனக்கு அருள் செய்ய போகிறேன் நம்பிக்கையாக இருங்கள் நம்பிக்கையை பெறுங்கள் என் குழந்தைகளே வாழ்க்கையினுடைய சோதனைகளை உங்களை பலவீனமாக ஆக்க அல்ல சோதனைகள் வரும் வேதனைகள் இருக்கும் ஆனால் அது கடந்து போகும் எப்படி எப்படி உங்களுக்கு அந்த மகிழ்ச்சி காணாமல் போனதோ நல்லது கடந்து போனதோ அதுபோல துன்பமும் கடந்து போகும் உன்னை மேலும் வலுவானவனாக உருவாக்குவதற்காகவே நான் இருக்கிறேன் வெற்றி வரும் நம்பிக்கையினுடைய விடியலின் மீது நின்று காத்துக் கொண்டிரு என் மீது முழு நம்பிக்கையை வைத்துக்கொள் உன்னை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன் கைவிட மாட்டேன் பயம் வேண்டாம் உன்னுடைய மனதிலே உள்ள பயம் உன்னுடைய பாதையை மங்களாக்கும் மங்களாகும் உன் பயத்தை என்னிடத்திலே ஒப்படைத்து விடு உன்னுடைய சோதனைகளை கையாண்டு ஒரு புதிய விடியலை உனக்கு நான் தருகிறேன் உனக்கு முயற்சி என்பது இடையராது செய்து கொண்டே இருக்க வேண்டும் செய்து கொண்டே இருக்க வேண்டும் உன் முயற்சியை ஒருபோதும் நிறுத்தவே நிறுத்தாதே முயற்சிக்குள் தெய்வீக அருளும் உற்சாகமும் மறைந்திருக்கிறன உன்னுடைய ஒவ்வொரு அடியையும் உன்னை வெற்றிக்கு மிக அருகிலே கொண்டு செல்லும் தைரியமாக இரு உன் இதயத்தை தைரியமாக காத்துக் ஒரு பெரிய புயலுக்கு பிறகு வரும் அமைதியைப் போல உனக்கு வாழ்க்கையிலும் துன்பங்களுக்கு பிறகு ஆனந்தமும் அமைதியும் வரும் உன்னை முழுவதும் என்னிடம் ஒப்படைத்துவிடு உன்னுடைய பிரச்சனைகளை என் காலடியில் வைத்துக் கொள் வைத்துவிடு அவற்றை நான் கையாளுகிறேன் நான் கையாளுகிறேன் உன்னுடைய வேலை அது உன் சிக்கல்களை தீர்ப்பது உன்னு உன்னை உயரமாக வளர வைப்பது என்னுடைய கடமை உன்னுடைய வேலை என்று என் மீது முழு நம்பிக்கையுடன் வாழ்வதை மற்றும் நீ கற்றுக்கொள் அது போதும் அது போதும் மூன்றே மூன்று வார்த்தைகளை நான் தருகிறேன் நான் இருக்கிறேன் இதை தினமும் நினைவில் கொண்டு மனதை நம்பிக்கையோடு நிரப்பிக்கொள் சங்கடங்கள் தங்கடமல்ல வழி மட்டுமே உன் வாழ்க்கையை வெற்றியில் அழைத்துச் செல்லும் படிக்கட்டு நான் தருகிறேன் என்னுள் உனக்காக இருக்கிறது உனக்காகவே இருக்கிறது நான் இருக்கிறேன் உனக்காக இருக்கிறேன் உன்னோடு நான் பந்து கொண்டே இருப்பேன் பந்து கொண்டே இருப்பேன் நீ வென்று கொண்டே இருப்பாய் வென்று கொண்டே இருப்பாய் அல்லா மாலிக்